வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கே எங்கே வந்திருக்கோம்னா, இந்த ஒரு குட்டம் இருக்குங்க. அந்த குட்டத்தில் வந்து நிறைய மீன் துள்ளிக்கிட்டே இருக்குங்க. அந்த குட்டத்தில் தாங்க ஒரு சாய்ந்த மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குது. அந்த மீனை தான் நம்ம இப்போ பிடிக்க போகிறோம். வாங்க பிடிக்கலாம்.
எடை தூக்குறதுக்கு வாக்கு இல்லைண்ணே. இல்லை இல்லை, இந்த கலரில் வேறு கலரில் இருக்குது. அப்பா பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு பாருங்க. கருப்பு கலரில் இருக்குது பாருங்க, வித்தியாசமாக.
ஒழுங்கா மாட்டல. இங்கே வாடா.
அது மேலே தூக்கி போட்டு அவ்வளோதான். சின்னதை காமி. ம்
இல்லையா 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 இல்லையா. அங்கே அடிக்குது பாருங்க.
அவர் நம்ம விட்ட மீன் மேலே வருது பாரு.
இன்னும் நிறைய மீன்பிடி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அப்படி நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட்டும் போட்டுருங்க. ஏன்னா வந்து மேலும் மேலும் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை.